ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இன்று நீ சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை வஜ்ரகோஷம். என் தங்கமே, உன்னுடைய எதிரியையும் உன்னுடைய துரோகியையும் அழிக்க உன் தாயானவள் என்னுடைய வாகனத்தில் புறப்பட்டு விட்டேன். என் தங்கமே, காலையிலேயே அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் சக்தி வாய்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக கிளம்பிவிட்டேன். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கை துரோகிகள் அற்ற எதிரிகள் அற்ற சூழ்நிலையில் உருவாகப் போகின்றது. இது நாள் வரையிலும் அவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் போதும் போதும் என்ற அளவிற்கு உன் தாயானவள் எனக்கே மனநிலை வந்துவிட்டது. ஏகப்பட்ட பாடங்களை ஏகப்பட்ட அனுபவங்களையும் இவர்கள் மூலமாக நீ கற்றுக்கொண்டாய். இனிமேலும் வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு என்று எதுவும் இல்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு சோதனைகளை கொடுத்து விட்டார்கள். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த சோதனைகளுக்கு எல்லாம் நல்ல பதிலை நீ பெறப்போகின்ற நாள் வந்துவிட்டது. என் தங்கமே, என் மீது அன்பு வைத்து என்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்றாய். நடத்தி கொடுக்க தாமதமானால் என்னை நீ திட்டுகின்றாய். அம்மா, நான் உன்னை வணங்கி எந்த பலனும் இல்லை என்றும் சொல்கின்றாய். உன்னை வணங்குவதனால் என் வாழ்க்கையில் என்ன நடந்துவிட்டது என்று நீ கேட்கின்றாய். என் தங்கமே, ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பார்த்து பார்த்து உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பெடுத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று மட்டுமே அமைதியாக உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாய். கையில் பணமில்லை என்று அழுது புலம்புகின்றாய். நீ அந்த பணத்தை பெறுவதற்காக எந்த முயற்சிகள் எடுத்தாய் என்பதை ஒரு முறை சிந்தித்து பார். அமைதியாக ஒரு மூலையில் முடங்கி கிடந்தால் எல்லாம் நம் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். நாம் பூஜை அறையில் அமர்ந்திருப்போம் என்று நினைத்து விட்டாயா? அப்படி நினைத்து கொண்டிருந்தால் எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ந்து விடுமா என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார். தெய்வம் நீ எடுக்கின்ற முயற்சிகளுக்கு, நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளுக்கும் உனக்கு உறுதுணையாக இருப்பார்களே தவிர ஒரு நாளும் எல்லாவற்றையும் அவர்களே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்றால் என்ன, தெய்வம் நம் வாழ்க்கையில் என்ன செய்யும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கான பதில் உனக்கு கிடைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று புலம்புகின்ற நேரத்தில் உன்னால் என்ன செய்ய முடியும்? உன் வாழ்க்கையில் அடுத்தது எந்த நிலையை அடைய முடியும் என்ற முயற்சிகளை நீதானே எடுத்திருக்க வேண்டும். மாறாக நான் உனக்கு கொடுக்கவில்லை என்று சொல்லி என் மீது பழி போடுவதனால் உனக்கு என்ன லாபம் இருக்கிறது என்று ஒரு முறை சிந்தித்து பார்.
இன்று உன்னுடைய துரோகிகளையும் எதிரிகளையும் அழிப்பதற்கு கோபத்தோடு கிளம்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய இந்த செயல்பாடுகளும் என் மனதை வேதனைப்படுத்ததானே செய்யும். நான் ஒவ்வொரு நொடியும் உன்னை நினைத்து கொண்டு உனக்கான செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது நீயோ எளிதாக நான் எதுவும் செய்யவில்லை, உன்னை வணங்கி எனக்கு எந்த பலனும் இல்லை என்று சொல்லி முடித்து விடுகின்றாய். உண்மையாகவே எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்த என்னுடைய பிள்ளைகள் இன்னமும் பல சோதனைகளை தாங்கிக் கொண்டுதான் என் மீது அத்தனை அன்பு வைத்து நமக்காக எப்படியும் நம் தாய் செய்து கொடுப்பாள் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட குழந்தைகள் இருக்கின்ற இடத்தில்தான் இது போன்ற சில பிள்ளைகளும் எனக்கு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். தாயின் மீது பழியினை போட்டுவிட்டு தப்பிக்கின்றார்கள். அவர்களால் எதுவும் செய்ய இயலவில்லை என்று சொல்வதை விடுத்து அவர்கள் மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற முன்னேற்றங்களை பார்த்து ஏக்கம் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் எந்த முயற்சிகளையும் செய்யாமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்றவர்களினுடைய செயல்பாடுகள் எனக்கு தான் வேதனையை கொடுக்கிறது. சில நேரங்களில் கோபத்தையும் தூண்டிவிடுகிறது. அதற்கு காரணம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதும் அதில் ஒரு சிறு துளி அளவு வாய்ப்புகளை கூட பயன்படுத்தாமல் அப்படியே நின்று கொண்டிருப்பதுதான். நான் செய்ய வேண்டும் என்று நினைப்பதில் ஒரு சிறு துளி அளவு முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டால் கூட அந்த விஷயத்திற்கு அவர்களின் மீது அத்தனை அன்பு வந்துவிடும். இதை எல்லாமே செய்கின்றோம், இந்த குழந்தையும் அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைவதற்கு இத்தனை முயற்சிகளை மெனக்கட்டு செய்து கொண்டிருக்கின்றார்களே, நாம் நிச்சயமாக இவர்களுக்கு வேண்டியதை எல்லாவற்றையும் கொடுத்துவிட வேண்டும் என்று நினைப்பேன் அல்லவா? அந்த நினைப்பினை எனக்குள் ஏற்படுத்துவதை விடுத்து இவர்கள் நாம் இப்படிதான் இருப்போம், தெய்வத்தை வணங்குவோம், தெய்வத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம், பூஜைகள் செய்வோம், மந்திரங்கள் சொல்வோம், தெய்வங்களுக்கு பிடித்ததை நாம் பரிகாரமாக செய்வோம், நெய்வேத்தியங்களை படைப்போம், தெய்வம் நம்மை தேடி வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு அவர்கள் எடுத்து கொள்கின்றார்கள். அப்பொழுது தெய்வம் நம்மை தேடி வந்துவிடும் என்று அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் என்ன தெரியுமா? அவர்களுக்கு இருக்கின்ற அந்த ஆணவத்தை தான் வெளிப்படுத்துகின்றது. நான் உனக்கு செய்து விட்டேன், நீ என்னை வந்து பார் என்று தெய்வத்திற்கு இவர்கள் கட்டளையிடுவது போலதான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, விடாமுயற்சியை கொண்டு எத்தனையோ பேர் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள்.
எப்பொழுதுமே உன்னிடத்தில் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவாய் என்றால் என் தங்கமே, உன் கைகளில் உனக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் எல்லாமே உன்னை வந்து சேரும். நீ நினைக்கலாம் என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று. என் தங்கமே, என்றிருக்கின்ற சூழ்நிலையில் உன்னிடத்தில் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். சில நாட்களுக்கு முன்பாக கூட உன் கைகளில் எல்லாமே நிறைய இருந்தது. அதை நீ உன்னுடைய சொந்த தேவைகளுக்காக மட்டுமே செலவழித்தாய். மீண்டும் வருமானம் ஈட்ட முடியாத இடத்தில் அது உன்னை கொண்டு வந்து இப்பொழுது நிறுத்தி இருக்கிறது. நீ செலவழித்ததன் பலன்தான் இன்று எதுவுமே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு செயலை செய்து சரியான திட்டமிடுதல் இல்லாமல் தொடங்கியதன் விளைவுதான் இன்று நீ படுகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் உனக்கு காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கையில் அதிகமான பண வருமானம் இருக்கிறது என்றால் முதலில் உன்னுடைய தேவைக்கு, அதுவும் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே அதனை பயன்படுத்தி கொண்டு மீதம் இருப்பதை என் குழந்தையை வருமானம் ஈட்டக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயத்தில் அதை நீ பயன்படுத்த வேண்டும். நீ செய்கின்ற செலவினால் உனக்கு மீண்டும் வருமானம் வரக்கூடியதாக அது இருக்க வேண்டும். மாறாக தேவையில்லாத விஷயங்களில் அதை போட்டுவிட்டு அகல கடலில் போட்டது போல திரும்பி வராத இடத்தில் நீ செலுத்தக்கூடாது. அது மட்டும் அல்லாமல் என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற செலவினால் என்ன பலன் கிடைத்திருக்கிறது என்று ஒருமுறை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி திட்டமிட்டு செயல்படுகின்றவர்களின் வாழ்க்கை என்றுமே நன்றாக தான் இருக்கிறது. கணக்கு தெரியாமல் செலவு செய்வது, அதன் பிறகு ஒன்றுமே இல்லை என்று கையை விரித்து கொண்டு நிற்பது, இவையெல்லாம் உன் வாழ்க்கைக்கு ஏற்படுத்துகின்ற மிகப்பெரிய தவறு என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொருவரும் இப்படிதான் அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை தானாகவே தேடிக்கொள்கின்றார்கள். இப்படி சூழ்நிலைகள் வாழ்க்கையில் உருவாகும் பொழுதுதான் மற்றவர்களிடத்தில் சென்று உதவி என்று கேட்டு எதிரிகளையும் துரோகிகளையும் வாழ்க்கையில் அதிகமாக சம்பாதிக்கின்றார்கள். என் தங்கமே, இன்று நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனையையும் சரி செய்து விடுகின்றேன். நான் சொல்வது போல எனக்கு நீ நான் என்ன சொல்கின்றேனோ அதை மட்டும் சரியாக செய்து கொடு. என் தங்கமே, இனிமேலாவது வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் சரியான புரிதலோடும் நல்ல தெளிவோடும் நீ செய்ய வேண்டும். அனாவசியமாக எந்த விஷயங்களையும் செய்துவிட்டு அதன் பிறகு வருத்தம் கொள்ளாதே. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்துவிட்டு போகலாம் என்று நினைக்காதே. என் தங்கமே, இது இப்படிதான் நடக்க வேண்டும் என்ற சரியான பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீ அப்படி செய்தால் மட்டும்தான் உனக்கானதை சரியான நேரத்தில் உன்னால் பெற முடியும். நீ உன்னிடத்தில் இருப்பதை மற்றவர்கள் கேட்டால் அவர்களுக்கு உதவிக்கு நீ கொடுக்கலாம். நான் மீண்டும் உன் கைகளில் அதனை கொண்டு வந்து கொடுப்பேன். உன் கையை நான் வெறுமையாக இருக்க விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும்.
தெய்வம் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார்கள் என்று நம்புகின்ற நேரத்தில் உன்னுடைய முயற்சியும் முழுமையாக இருக்கின்றதா என்பதையும் நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த தாயானவள் என்றுமே உன்னோடு இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.